தண்ணியில் கொட்டி அலசிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா அலசிக்கலாம். பொரியை நல்லா அலசி நல்லா தேய்ச்சி கையில் அப்படி தேய்ச்சி அப்படி தேய்ச்சி விடலாம். தேய்ச்சி விட்டு கழுவி அலசி எடுக்கலாம். புழிஞ்சி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. புழிஞ்சி எடுத்துடலாம். பாருங்கள், புழிஞ்சி எடுத்துக்கலாம். இன்னொரு கப்பு பொரி கொட்டிக்கலாம். இதையும் அதே மாதிரி நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். அலசி எடுத்து எல்லாம் புழிஞ்சாச்சு. அப்படியே இது இருக்கட்டும், ஓரமாக ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்க, தக்காளி எடுத்து ஒரு தக்காளி தான், நான் ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் அப்படியே ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா சேர்த்து பொரியட்டும். கொஞ்சம் அப்படியே வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன், வறுத்த வேர்க்கடலை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்க, பச்சை மிளகாய் அறுத்து வச்சுக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகாய் அதை இதில் சேர்த்துக்கலாம். பொடுசா ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாம் வதக்கலாம். நல்லா இது வதங்கி வதக்கி எடுத்துக்கலாம். பொடுசா நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, பொடுசா மீடியம் சைஸ் தான் நறுக்கி வச்சிருக்கிறேன். தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கணும். இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போடலாம். தக்காளி, வெங்காயம், வேர்க்கடலை இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா எல்லாம் சேர்த்து வதங்கட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அதில் அடுப்பு மீடியம் சைஸாக வச்சு உடச்சி ஊற்றிடலாம். எல்லாம் சேர்த்து அப்படியே கலந்து விடலாம். நல்லா வறுபடுத்தும். பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வரணும். நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். முட்டையை நல்லா உதிர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து நான் பாருங்க எடுத்து வச்ச பொரியே பாருங்கடா, நல்லா ஊறிடுச்சு. ம் பாருங்க, ஊறி போச்சு. இப்போ பொரி இதெல்லாம் நாம் சேர்த்துக்கலாம்.
இப்படி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குதுன்னு, நல்லா சூப்பராக இருக்குது. ரெண்டும் சேர்ந்து நல்லா கலந்து வந்துருச்சு. இப்படி தான் செய்யணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காலையில் டிஃபனாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே. சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே, பள்ளியோட விட்டு வந்த உடனே பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, ஒரு பத்தே நிமிஷம்தான் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க.